Sembarithi நேயர்களுக்கு வணக்கம். நான் தற்போது சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். சென்னை உயர்நீதிமன்றம், சென்ட்ரல் ரயில் நிலையம், துறைமுகம், அரசு பொது மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மத நல்லிணக்கம் பேணும் புனித அந்தோணியார் ஆலயம், புகழ்பெற்ற அருள்மிகு காளிகாம்பாள் திருத்தலம் போன்ற பல்வேறு வரலாற்று அடையாளங்களை தன்னகத்தே கொண்டது சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு PK Sekar Babu அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல்பாபு என்று பாராட்டப்பட்ட அவர் தன்னுடைய சொந்த சட்டமன்ற தொகுதிக்கு என்னென்ன பணிகள் ஆற்றியுள்ளார் என்பதை அறிய பொதுமக்களிடம் கருத்துகள் கேட்டோம். இதோ அவர்களின் கருத்துகள்.
அவர் வந்து இந்த துறைமுக தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் நிறைய கொடுத்தாப்புல. மழை பெஞ்சா ஏழை மக்களுங்க, ரோட்டோரமாக இருக்கிற மக்களுங்களுக்கு வந்து போர்வை, பாய், தலைக்காணி, பால், ப்ரெட்டு, உணவு எல்லாமே கொடுத்தாப்புல. 2-3 வேளையும் உணவு கொடுத்தாப்புல. கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எம்.எல்.ஏ.வாக இருந்தாப்புல. அந்த கொரோனா காலத்தில் வந்து இந்த ஏரியாவில் வந்து கொரோனா பரவக்கூடாதுன்றதுக்காக மருத்துவ முயற்சிகள் நிறைய எடுத்தாப்புல. கூலி தொழிலாளிங்க நிறைய இங்கே, அதனால் வந்து நிறைய அவங்கவுங்க வீட்டில் டாய்லெட் இருக்காது, பாத்ரூம் இருக்காது. அதுக்காக பொது பாத்ரூம் வந்து ஒரு 4-5 இடத்துல இங்கே கட்டி கொடுத்துக்கிறாப்புல.
இந்த பகுதி வாழ் ஏழை எளிய நடுத்தர மக்கள், குறிப்பாக மாணவர்கள், தாய்மார்கள் பலனடைகின்ற வகையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அன்னையார் பெயரிலே, அறக்கட்டளை பெயரிலே ஒரு அருமையான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் டேலி பயிற்சி வழங்கப்பட்டு, அதுபோன்று பெண்களுக்கு தையல் பயிற்சியும் வழங்கப்பட்டு, அந்த பயிற்சி நிறைவடைகின்ற பொழுது அதற்குரிய சான்றிதழ்களும் பெண்களுக்கு மின்சார மோட்டார் பொருத்திய தையல் இயந்திரங்களும் இலவசமாக வழங்கி, அதுபோன்று மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் முடித்த பிறகு அதற்குரிய சான்றிதழும் இலவசமாக, அழகிய லேப்டாப்பும் இலவசமாக ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கும் ஆயிரக்கணக்கான தாய்மார்களுக்கும் வழங்கி அழகு பார்த்திருக்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
இதோட ஒரு சிறந்த திட்டம் என்னன்னாக்கா, சாலையோரம் இருக்கிற மக்களையும் மழை வெயில் இதில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கு என்ன செய்யணும்னு மனசால நினச்சி, குடிசையில் இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி மக்களையும் அவங்களெல்லாம் நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்ற எண்ணத்தில் விடாத இந்த பகுதியில் அண்ணாப்புல தெருவுலையும் பிஆர் கார்டன்கள்லையும் பல அடுக்குமாடி கட்டடத்தோட லிஃப்ட் வசதியோட சிறந்த முறையில் அண்ணன் வந்து கட்டி கொடுத்து சீரிய இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் சிறந்த முறையில் திறப்பு விழா நடைபெறும்னு அறிஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம் சார்.
ஹாஸ்பிட்டலில் கட்டி கொடுத்துருக்காரு, ஜிம்மு கட்டி கொடுத்துருக்காரு, டாய்லெட்லாம் நிறைய கட்டி கொடுத்துருக்காரு. அதேமாரி எந்த ஒரு கார்ப்பரேஷன் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக அவருக்கே எல்லாமே மக்கள் கால் பண்ணிருவாங்க. அவரே வந்து பார்த்து எல்லாத்தையும் வந்து பண்ணி கொடுத்துருவாரு.
எல்லாம் நல்லதை தான்பா செய்திருக்கிறாரு. கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு ஸ்காலர்ஷிப் ஃபீஸ் கொடுத்துருக்குறாங்க.
எல்லாம் 12வது படித்த பசங்க எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்கப்பா. எங்கள் வீட்டில் எல்லா புள்ளியுமே ஒரு நான் 3 புள்ள வாங்கியிருக்குது.
எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து முன்னே நிற்கிறாரு. ஒரு காவ அடைப்பு, கார்ப்பரேஷன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவர் வந்து முன்னே நின்று செய்கிறாரு. மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே வராரு.
பொங்கல், தீபாவளி, பக்ரீத்து, ரம்ஜானுக்கு, கிறிஸ்டினுக்கு இவ்வளோ எல்லாம் நலத்திட்டம் நல்லா பண்ணிக்கிறார் சார்.
இந்த தொகுதியினுடைய ஒட்டுமொத்த மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையாகவும் பிரச்சனையாகவும் இருந்த மழை பெய்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததை எண்ணி பார்த்து அந்த அடிப்படையிலே பல சாலைகளிலே, குறிப்பாக பிரகாசம் சாலை என்று அழைக்கப்படுகின்ற பிராட்வே ரோடு பாரி முனையிலிருந்து ஸ்டான்லி மருத்துவமனை வரையிலே குறிப்பாக புதிதாக அந்த மழைநீர் வடிகால் அமைப்பை ஏற்படுத்தி அதை மிக சிரத்தையாக கண்காணித்து குறுகிய காலத்தில் முடித்து தந்து இன்றைக்கு எவ்வளவு மழை பெய்தாலும், மழை பெய்தால் தண்ணீர் தேங்கும் சிரமம் இயற்கைதான் இருந்தாலும் அரை மணி நேரத்திலே அந்த தண்ணீரெல்லாம் முழுமையாக வடிந்து மக்கள் சந்தோஷம் அடைகின்ற பாதிப்பு ஏற்படாத வகையிலே அளப்பரிய பணியை ஆற்றியதை மிக சிறப்பாக எடுத்துச் சொல்லலாம்.
எங்களுக்கு பாத்ரூம், பப்ளிக் பாத்ரூம் கட்டி கொடுத்தாரு. முன்னால் ரேஷன் கடை கட்டி கொடுத்தாரு. எங்களுக்கு எல்லா உதவியும் வந்து அமைச்சர் செய்கிறாரு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. நாங்கள் கேட்ட இடத்துல எங்களுக்கு வீடு உதவியும் அமைச்சர் செய்கிறேன்னு இருக்காரு.
கல்வி திட்டம்லாம் நல்லா செய்கிறாரு.
அவர் எல்லாமே செய்திருக்கிறாருங்க. மழை பெஞ்சு தண்ணி வந்து நின்றுச்சுன்னா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து, அரிசி கொடு, பால் எல்லாம் நிறைய உதவி பண்ணிக்கிறாரு.
படிப்புக்கும் சரி, எல்லாருக்குமே எல்லா உதவியுமே செய்கிறாரு. இந்த வேலை செய்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து இந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே தள்ளு வண்டியிலேருந்து படிப்பு செலவில் கல்வி உதவித்தொகை எல்லாமே கொடுக்குறாரு.
சொந்த மகள் கூட அப்பா அம்மா கல்யாணம் செய்யறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இவரோட முயற்சியில் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 40 ஜோடி, 50 ஜோடி, 70 ஜோடி, 100 ஜோடின்றது வச்சுக்கிட்டு அவரோட சொந்த செலவில் ஒவ்வொருத்தருக்கும் சீர்வரிசை கூட நாங்கள் கூட அந்த மாதிரி கொடுக்கலங்க எங்கள் குழந்தைங்களுக்கு. அதுக்கு மேலே ஒரு படி அண்ணன் வந்து பெருமையாக கொடுத்து, அதாவது ஒரு லாரியில் எடுத்துகிட்டு போகிற அளவில் எடுத்துகிட்டு வந்தாங்க.
இந்த தொகுதி எம்.எல்.ஏ. திரு சேகர்பாபு சார் வந்து எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு. இந்த இடத்துல நிறைய டைலரிங் மிஷின் கொடுத்துருக்காரு, லேடிஸ் சும்மா இருக்காங்கன்ட்டு. இந்த கொரோனா காலத்துல நிறைய கொடுத்துருக்காரு, ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பண்டிகை காலத்துலேருந்து ட்ரெஸ்லாம் கொடுப்பாரு, எல்லாமே கொடுக்குறாரு. எங்களுக்கு எல்லாமே செஞ்சுன்னு தான் இருக்காரு. இப்போ எங்களுக்கு ஒரே ஒரு குறை மட்டும் தான் இருக்குது. இங்கே கட்டுற வீடு எங்களுக்கு கொடுக்கணும். எலிஃபென்ட் கேட்டில் கட்டுற வீடு எங்களுக்கு கொடுக்கணும். இந்த அண்ணாப்பிள்ளை தெருவில் கட்டுறாங்க. இது கட்டும் போதே இது எங்களுக்கு தான் சொல்லி தான் கட்டினது. இந்த பகுதியில் இருக்க கட்டுற வீடு எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இங்கே வந்து கழிப்பிட வசதி வந்து பொது கழிப்பிடம் தான் இருக்குது. தண்ணி வசதி இல்லை. தண்ணி நாங்கள் இங்கேருந்து குழாயிலேருந்து அடிச்சுன்னு போனோம். அது ரொம்ப கஷ்டப்படுறோம் லேடிஸு. இந்த வசதியோடு எங்கள் கட்டி கொடுக்குற வீடு எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும்தான் எங்களுக்கு குறை. அந்த குறையை நிறைவேற்றி கொடுத்தாருன்னா இந்த தொகுதியோட நிரந்தரமான எம்.எல்.ஏ. அவர் தான்.
இனி வர அத்தனை எலெக்ஷன்லையும் அவர் இருக்கிற போது அவர் தான் ஜெயிப்பார். வேறு யாராலையும் அவர் எதிர்த்து போட்டி போட முடியாது.
அடுத்த எலெக்ஷனில் அவர் தான் வரணும்.
20 வருஷத்துக்கு என்னோட சந்ததி முடிஞ்சு என் பசங்க சங்கதி வரைக்கும் அவரே இந்த தொகுதியோட எம்.எல்.ஏ.வாக இருக்கணும்னு நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்றேன்.
அவரெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம் தான் நினைக்கணும்.
அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. இனிமேலும் அவர் தான் வரணும்.